இவர் மொழிந்த வார்த்தையதில் ஒரு மொழிதானாகிடினும் உலை வீதங்கள் உண்டோ சொல்.
தவறாமல் சொல்வீர் தப்பிதங்கள் உண்டானால் பதறாமல் சொல்வீர் பரம்பெரிய மாமுனியே.
எனக்கரிய வண்ணம் யார் செய்வார் மாமுனியே, தனக்கரிய நீங்கள் சாற்றுவீருள்ளபடி.
என்று மகாகுருவும் இயம்ப மூனி மாறும் நின்று வாய் புதைத்து நெடியோன் பதம் பூண்டு.
கண்ணுக்குள் மணியாய் நின்ற காரண குருவே ஞான விண்ணுக்குள் எவர்க்குமே வெளிச்சுடரான மூர்த்தி. ஒன்னுக்குள் ஒன்னாய் நின்று உலகிரேல் அனைத்தும் காக்கும் அன்னுக்கும் கடந்த ஜோதி அறிவுள்ளம் அறியாரேதோ.
எறும்பு கடை யானை முதல் பேதா பேதம் எண்பத்து நான்குயிர்க்கு மேகமாக எல்லாம் உலகதிலே யாருளதோ உடைய மாலே.
செரும்பொருளாய் உமது மகன் அங்கே வந்து செய்தவது முறையதிலும் நடத்தை மேலும் தரும் பொருள் போலெங்கள் மனம் அறிய ஒன்றும் தப்பிதங்கள் இல்லை என தாழ்ந்து நின்றார்.
தப்பிதங்கள் இல்லையா தவத்து காதி தன்மை மிகு குணமுடைய தருமசீலன் உப்பரிகை மீதிருந்து அரசேயாள உன் புவிக்கு ஆசையெல்லாம் உலகில் இல்லை.
மைப்பிதுக்க மனதொரு குழலாரோடும் மக்களோடும் வாழ்வோடும் வாழ்ந்த உள்ளம் நற்பிதுக்க மனகுரு நாட்டம் அல்ல நான் நிலத்துள் ஆசையில்லை நாங்கள் கண்டோம்.
நாங்கள் மிக கண்டோம் இவர் உள்ளம் போலே நாடுபதி நாளதிலும் தவத்தோர் பார்த்தால் காண்கரிது எங்களுட கருணை நாதா கலியுகத்தை வேறறுத்த கடவுள் பாதம்.
ஓங்க அவரடியினையை பணிந்தனாலும் ஊழியங்கள் செய்தவரோடு வந்து நிற்க பாங்கருளி செய்து மிக ஆண்டு கொள்ளும் பரமகுரு நாதன் பணிந்து நின்றார்.
நின்றவரை முகம் நோக்கி மாயந்தானும் நிலவரங்கள் உள்ளதெல்லாம் எனக்குள்ளாச்சு. இன்று வரை நீங்கள் கொண்டு நமது குண்டம் ஏகவதி வாசல் தெரு எல்லாம் காட்டி.
கொண்டு அந்த தைலமதில் மூழ்கி பின்னும் கொண்டு வர வேண்டும் என கூறவானோர் துண்டு பல மேளமொண்டு தாளத்தோடு உற்றரத மீதில் வைத்து உம்பர் சென்றார்.
சென்றவர்கள் நாரணரின் குண்டமான சிறப்பையெல்லாம் காட்டி மிக தெளிந்த சந்த அன்றல் மலர் வாழ்தங்க பதத்தில் மூழ்கி தண்டிகையின் மீதிருந்து தயவாய் வானோர்.
கொண்டவர்கள் மாயனுண்ட பதத்தில் விட்டு குலாவி அந்த வானோர்கள் கும்பிட்டேத்த மன்றல் அணி மாயவரும் ஈசரானும் வைகுண்ட மாமணி எனவே வழங்கினாரே.
வழங்கி அந்த மாயவரும் வானோர் தம்மை வரவழைத்து நீங்கள் மகாமேர்வில் சென்று இளங்குருமானான குரு வைந்தராசர் இன்று புவி ஈரேழும் அடக்கி ஆள.
பழங்குரு நூல் முறை போலே பாரில் தோன்றி பதியாள வந்தாரென்ன பதிப்பீரென்று வழங்க மிக மறையோர்கள் மேதில் சென்று மாயனுரை தவறாமல் வகுத்தார் தானே.